Gummidipoondi Arambakkam காவல் நிலையத்தை ஒட்டியுள்ள கிராம பகுதியில் பத்து வயது சிறுமி ஒருவர் கடந்த சனிக்கிழமை இளைஞரால் கடத்தப்பட்டு அருகிலிருந்த மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் அதன் சிசிடிவி கேமரா பதிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் உள்ளது ஆரம்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி கடந்த சனிக்கிழமை அன்று ஆரம்பாக்கம் ரயில் நிலையம் வழியாக தனது பாட்டி வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். சிறுமி தனியாக நடந்து செல்வதை பார்த்த இளைஞர் ஒருவர் அவரை பின்தொடர்ந்து சென்று அவரது வாயை பொத்தி தூக்கிச் சென்றுள்ளார். சிறுமி நடந்து சென்ற பகுதி இரு பக்கமும் செடி கொடிகளால் சூழப்பட்டிருந்ததால் சிறுமியை சுலபமாக அவர் கடத்தியுள்ளார். பின்னர் அருகிலிருந்த மாந்தோப்பில் வைத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அந்த இளைஞர் தப்பியதாக கூறப்படுகிறது. இதில் நிலை குலைந்த சிறுமி சிறிது நேரம் கழித்து கஷ்டப்பட்டு அங்கிருந்து நடந்து தனது பாட்டி வீட்டுக்கு சென்றுள்ளார். தனக்கு நடந்த கொடுமையை சிறுமி கூறி அழுததை அடுத்து பாட்டியும் அவரது உறவினர்களும் சிறுமியை அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதை உறுதி செய்தனர். கடுமையாக உடல்நல பாதிப்புக்கு உள்ளான சிறுமிக்கு கடந்த ஐந்து நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் சிறுமியின் குடும்பத்தினர் புகார் கொடுத்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞரை தேடி வருகின்றனர். சிறுமியிடம் இதுகுறித்து விசாரித்துள்ளனர். சிறுமி தற்போது நலமாக உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். அதோடு இந்த கொடூரத்தை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் சிறுமி முன்பாக நிறுத்தப்பட்டு அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் சிறுமி சொன்ன அடையாளங்களில் அவர்கள் யாரும் ஒத்துப்போகவில்லை. அதோடு தற்போது சிறுமி கடத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் கிடைத்துள்ள நிலையில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். பின்பக்க வீடியோ மட்டுமே உள்ளதால் இளைஞரின் முகம் தெரியவில்லை. ஏற்கனவே இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சந்தேகிக்கப்படும் மேலும் இருவர் ரயில் மார்க்கமாக சூலூர்பேட்டை சென்ற நிலையில் அவர்கள் குறித்தும் ஆந்திரா சென்று உள்ள தனிப்படை காவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.